அடுத்து இவன் என்ன பண்ணா தெரியுமா? இவன் நேர பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்கு கொண்டு போயிட்டான். யார?
ஏசப்பா.
ஏசப்பாவை கொண்டு போயிட்டான். ஏ- ஏ- ஏசப்பாவும் யார் பின்னால போறாரு? சாத்தான் மேல ரெண்டு பேரும் ஒண்ணா போறாங்க. அங்க எருசலேம் தேவாலயம்னு அண்ணன் ஒரு சொல்லியிருக்கேன்ல, தேவாலயம் சர்ச்சு. அப்போ எருசலேம்ல ஒரு பெரிய தேவாலயம் இருக்கு. அந்த தேவாலயத்துல உப்பரிகை, அதாவது தே- அந்த தேவாலயத்துல ஆ, பெரிய கோபுரத்துக்கு கொண்டு போயிட்டான். தேவாலயத்து கோபுரத்து மேல ஏசப்பாவை நிப்பாட்டிட்டான்.
கோபுரத்து மேல நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டிட்டான்.
அப்போ இந்த அவன் என்ன சொல்றான் தெரியுமா? உப்பரிகையில போய் நிறுத்தின உடனே சாத்தான் சொன்ன ஒரே காரியம், ஏசப்பா நீங்க ஏ- ஏசப்பா கூட சொல்ல, இயேசுவே நீங்க இங்க இங்க இருந்து கீழே தாழ குதிங்க. சொல்லுங்க,
தாழ குதிங்க.
யாராவது மே- மேல மே- மொட்டை மாடில இருந்து கீழே குதிப்போமா?
ஆஹா.
குதிச்சா என்ன ஆகும்?
செதிரும்.
ஆ, செத்து போயிடுவான். யாரா இருந்தாலும் செத்து போயிருவோமா இல்லையா? குறிப்பிட்ட ஒரு உயரத்துல இருந்து யாருமே குதிக்கவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ ஏசப்பாவை அந்த தேவாலயத்து உப்பரிகையிலேயே அவன் கொண்டு போயிட்டான். கொண்டு போய் நிறுத்திட்டான். நிறுத்திட்டு எல்லாம் சோதனை தான். சரிங்களா? இது ஏசப்பா எப்படி ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத அண்ணா உங்களுக்கு சொல்றேன். ஆ, ஏசப்பாவை உ- மேல உச்சிக்கு கொண்டு போயிட்டான். இயேசுவே நீங்க என்ன பண்ணுங்க, அங்க இருந்து நீங்க டைவடிங்க. ஏன்னா பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, ஆ, ஓ, உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் தேவதூதர்கள் தாங்கிட்டு போவாங்களாமே, ஆ, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் க- க- கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற வசனம் இருக்க, நீங்க என்ன பண்ணுங்க, மேல இருந்து கீழே குதிங்க அப்படின்ட்டான். இந்த வசனம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள்
உன் பாதம் கல்லில்
அவர்கள் உன்னை
உன்னை தங்கள் கைகளில்
தங்கள் கையிலே ஏந்தி கொண்டு
ஏந்தி கொண்டு
ஏந்தி கொண்டு போவார்கள் வசனம்
போவார்.
போவார்கள்.
இருக்கு. இந்த வசனம் யாருக்கு தெரியுது?
பிசாசுக்கு.
சாத்தானுக்கு தெரியுது. ஏன்னா அவனுக்கும் பைபிள் தெரியும், வசனம் தெரியும். சரிங்களா? அப்போ ஏசப்பா கிட்டே அவன் போட்டு வாங்குறான். ஏசப்பாவை குதிக்க சொல்றான். ஏன் இவன் சொல்லி ஏசப்பா குதிக்கணுமா? ஏன் ஏசப்பாக்கு குதிக்கவே தெரியாதா? ஏன்னா அவர் யாரு? அவர் குதிக்கணும்னு அவசியமா? ஏன்னா அவனுக்கு தெரியும் ஏசப்பா எப்பேற்பட்டவரு. சொல்லுங்க, வானம் அவருக்கு சிங்காசனம்,
வானம் அவரது,
வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி.
பூமி அவரது பாதப்படி.
பூமி அவருடையது பாதப்படி.
அப்போ இப்ப தெரியுதா? அப்ப சிங்காசனம், வானம் அவருக்கு சிங்காசனமாப்பா, பூமி அவருடைய பாதப்படி. இப்போ காண்கிற இந்த பூமி முழுவதும் யாருடைய பாதப்படி?
ஏசப்பா.
ஏசப்பாவுடைய பாதப்படி. இது யாருக்கும் எதுவுமே தெரியல.